நாங்கள் வடூர் வந்திருக்கோம் எங்கள் ஐயாவை பார்க்க. நாங்கள் அப்படியே ஆற்று ஓரமாக வந்து பார்த்தோம். இப்போ ஒரு நூலா மரம் வந்துச்சு. அதில் வந்து பழம் காயெல்லாம் நிறையா பழம் காய்ச்சா, அதனால நாங்கள் பறித்து சாப்பிட போகிறோம்.
இது என்னத்துக்கு ரொம்ப சத்தான நுணாப்பழம் பப்ளு?
அம்மா, நீங்களே சொல்லுங்க, தெரியல.
ரத்த அழுத்தம், உடம்புல ரத்த அழுத்தம் வந்து சீராக போகும்.
ஊர் நூலா
சின்ன வயசில் வந்து எல்லாருமே வந்து நம்ம கிராமப்புறங்களில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்க இந்த நுணாப்பழம்.
மேலால படிங்கம்மா.
இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு எல்லாமே கலந்த பழம் இது. ஏன்னா இது வந்து பப்ளுக்கு வந்து போன வருஷத்துலலாம் பறித்து கொடுத்துருக்கேன். அதுக்கு முந்தின வருஷம்லாம் பப்ளுக்கு ஞாபகம் இருக்காது. இது என்ன பழம்ங்கிறதும் குழந்தைக்கு ஞாபகம் இருக்காது. இப்போ வந்து நல்லா விவரம் தெரியுது. 4th standard படிக்கிறானா
இவன் எப்படி கற்றுக்கிட்டானா நைனி அக்கா பறிச்சு கொடுத்தாச்சு.
நைனி அக்காவா? இப்போ வந்து நுண்ணாப்பழம்னா என்னன்னு தெரியுது. புக்குலையும் படிக்கிறாங்க. இதை வந்து சாப்பிட்டு பார்க்குறான். இப்போதான் என்ன சாப்பிட்ருக்குறான். ஆனால் இப்போ எப்படி இருக்கு
டேஸ்டாக சூப்பராக,
உடம்புக்கு?
ரொம்ப ஹெல்த்தியானது.
ஹெல்த்து
Very good. கண்டிப்பாக வந்து கிராமப்புறங்களில் உள்ளவங்க இந்த நுண்ணாப்பழம் வந்து சின்ன வயசில் நிறைய பேர் வந்து சாப்பிட்ருப்பீங்க. இப்போ வந்து அப்பா பார்க்க வந்தோம். ஆற்றுக்கரைக்கு வந்து வரப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணாப்பழம் வந்து இருக்குது. எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது வந்து எல்லா டயத்துலையும் வந்து காய்க்காது. அதுக்குன்னு ஒரு சீசன் வரப்போ தான் காய்க்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காயும் வச்சிருக்குது. பூ, அதோட பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இங்கேருந்து காட்ட பூ, நுணா பூ. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா வாசமாக இருக்கும். இதோட இலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இந்த
நல்லா உங்கள் கைக்கு ஏத்தாப்புல அந்த இருக்கு பாருங்கம்மா.
தோல இருக்கு பாருங்க.
2 இது 3 இது 4 இது 5 இது 6 7 8 9 அவ்வளோ இது இருக்குமா.
சிரங்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அரைச்சி பத்து போடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க பழத்தை நிறையா இருக்காடி,
இந்த மரம் ஃபுல்லாக வெறும் பழுத்ததாகவே இருக்கு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம்.
அங்கேயே இருக்கு.
நிறைய பறிங்க.
கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த நுண்ணாப்பழம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த அடி
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க நிறைய இருக்கு வாங்க.
அங்கே பாரு, இந்த படத்துலாண்டா அவ்வளோ இருக்கு.
வாங்க.
இருப்ப வாரேன்.
அழகா இருக்கு எல்லாமே.
அவ்வளோந்தாடா.
அண்ணனுக்கு வை பப்ளு, நீனே சாப்பிட்றாத.
அங்க இருக்குடா, அங்க இருக்குடா, அங்க இருக்குடா.
இதெல்லாம் ரெண்டு இருக்கு. அங்க
இந்த
இங்கே மேலே நிறையா இருக்குது பப்ளு.
அம்மா அங்க அந்த மரத்துல அதிகமா இருக்கு.
இதெல்லாம் இருக்கு.
நான் போய் பறிச்சுட்டு வரேன்.
என்னை சேர்த்து இழுக்குது. இந்தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து அடிபட்டுட்டு அதனால் வந்து மருந்து போட்டிருக்கேன்.
ஏ இதுதான் சகாசி, இது வந்து நம்ம போட்டப்ப சதுரி.
இந்த பாருங்க குருவி கூடு இருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல வந்து நிறைய மூலிகை ஐட்டம் இருக்குது.
இதோ இருக்கு பாருங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தியா பூ. எனி டைமும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் ரொம்ப செழிப்பாக இருக்கும் இந்த இடமே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து எல்லாமே ஒரே இடத்துல மருத்துவத்துக்கு தேவையான அனைத்துமே ஒரே இடத்துல கிடைக்கும். ஏன்னா டவுனில் வந்து நம்ம கிடைக்காது. இங்கே பாருங்க, கோவையில
மாட்டுக்கு போட்டால் நல்லது.
மாட்டுக்கு இல்லடா, இது நல்லது உடம்புக்கு.
ம்
கோவையில வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவையில வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம்.
இங்க வாங்க.
அதோட கோவை காயும் வந்து நம்ம வத்தல் போடலாம், பொரியல் பண்ணலாம். கோவையில வந்து இந்த இடத்துல இருக்குது. முடக்கத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அடை தட்டி சாப்பிடலாம், கஷாயம் வச்சு குடிக்கலாம், தோசை துவையல், ஆமாம் முடக்கத்தான் சட்னி வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
தோசைக்கு சட்னி வச்சு
இது மூலிகை மருத்துவ குணம் உள்ள முடக்கத்தானும் இங்கனே இருக்குது.
ம்
நுண்ணா மரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன கீரை?
கன்சிலாங்க
இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவோம், வெள்ளை பொன்னாங்கண்ணின்னு. இது வந்து வெள்ளை கலர் பூ பூக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லைப்பா, அது இது வந்து பொன்னாங்கண்ணி இலை.
தலைக்கு தேய்ப்பாங்களே.
இது வந்து பாருங்க, இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி.
ம்
இதை தான் வந்து தலைக்கு வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து கையாந்தரன்னு சொல்லுவோம். இதா இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா.
ம்
இது வந்து கிடைக்கவே கிடைக்காது, எல்லா இடத்துலையுமே இது கிடைக்காது. இது வந்து கிடச்சதுன்னா, அந்த கரிசலாங்கண்ணி வந்து கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அரைச்சும் தேய்ச்சி குளிக்கலாம். அரைச்சிங்கன்னா வந்து கருப்பாக வந்துடும். அதே போல் வந்து இதை பறித்து காய வச்சு நல்லா பொடியாக அரைச்சி நீங்கள் தலை குளிக்கிறப்பெல்லாம் வந்து தேய்ச்சி குளிக்கலாம். அதே போல் வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சியும் வந்து இதை வந்து நல்லா காய வச்சு காய்ச்சி எண்ணெயோட போட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா முடிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து எங்கேயுமே கிடைக்காது. இதேமாரி கிராமப்புறங்களில் வந்து வரப்பில் வயலில் இதே போல் தான் கிடைக்கும். கண்டிப்பாக இதே போல் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நிறையா இருக்குது, வய ஃபுல்லாக இருக்குது. இது ஏன்னா பருத்தி போட்டுக்கிற வயலில் இதேமாதிரி விவசாயம் அடிக்கடி பண்ணுற வயலில் தான் இது வந்து நிறையா இருக்கும். வரப்பில் இருக்கும், கருது வயலில் வரப்பில் அப்படி பெரிய பெரிய தோட்டத்துலேயும் இருக்கும். ஆடெல்லாம் மிதிப்படாத இடத்துல நல்லா தழுதழுன்னு ஃப்ரெஷ்ஷாக மண்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைலாம் வந்து பார்த்தீங்கன்னா வரவு எங்களுக்கெல்லாம் வந்து முள் இல்லாத வரவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விறகு தான். யாரெல்லாம் இந்த விறகு வந்து சின்ன பிள்ளையில வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஓடைன்னு சொல்லுவாங்க. ஓடைன்னா வெறும் இதுமாரி குளம் மாரி இருக்கும். அதில் வந்து இதெல்லாம் அந்த காட்டாமணி செடி தான் வந்து மண்டி இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக விறகுக்கு வந்து இதேமாரி நல்லா அடி கட்டையை வந்து வெட்டி வெட்டி அடுக்கி இதை காய வச்சோம்னா நல்லா விறகாயிடும். நல்லா குயிக்காக டீ எல்லாம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சின்ன பிள்ளையில வந்து முள் இல்லாத விறகுன்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளையில நாங்கள் போய் ஓடையில் பொறுக்கிட்டு வருவோம். இந்த காட்டாமணியோட பூ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் பூத்து ஒரு மாதிரியா சாயந்தரம் டயத்தில் நல்லா அப்படியே ஒடுங்கிட்டு நல்லா பம்பெல்லாம் அழகாக இருக்கும். ஒத்த செம்பருத்தி மாதிரி இந்த கலரே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே ஓஞ்சிட்டு பகலில் நல்லா பூ சூப்பராக இருக்கும். இந்த கலரும் நல்லாயிருக்கும். இந்த சின்ன பிள்ளையில இந்த விறகு காட்டாமணி விறகு யாரெல்லாம் ஒடிச்சு அடுப்பரிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இந்த இடத்துல இதெல்லாம் இருந்தது காமிச்சிட்டேன்.
இங்க பாரு,
பார்த்தீங்கன்னா வடூர் ஆறு. இங்கே பாருங்க இழந்த பழம். இங்கே தான் நாங்கள் கோடையில எல்லாம் இழந்த பழம் பறிக்க வருவோம்.
அது பக்கத்துல நிறைய கருவேப்பிலை எல்லாம் அவ்வளவு மண்டி போய் கிடக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலம்னால வாய்க்கால் எல்லாம் தண்ணி வந்தனால அம்மா அங்கிட்ட அழைச்சிட்டு போல எங்களை.
வாங்கடி. ஏன்னா அந்த இலந்த பழமும் வந்து கோடையில் பறிப்போம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கருவேப்பிலை செடி ஆற்றுக்கரை ஃபுல்லாக இருக்குது.
இதுக்கு அங்கிட்டான் வடூர் ஆறு இருக்கு.
ஆமாம், இந்த ஆற்றுக்கரை ஓரமாகவே வடுவூர் ஆறு இருக்குது. இந்த வாய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய கிடக்கு. தண்ணி இல்லைங்கிறனால பசங்களை அழைச்சிட்டு போய் சுற்றி காமிக்கலாம்னு வந்தேன். தண்ணி நிறையா இருக்கிறனால இதோடு அப்படியே திரும்பிடும். இங்கே பார்த்திங்கன்னா நுணாப்பழம் நிறையா மேலேலாம் இருக்குது, அது எட்ட மாட்டேங்குது.
இங்க வைடா, இங்க இருக்கு, பாருடா.
என்னப்பா நீ சாப்பிட்றி, நீ சாப்பிட்ரு.
மாப்பிள்ளை
சாப்பிட்டு அதோட விதைய காட்டு பாபுல. சாக அண்ணனுக்கு ஒன்று கொடு, சீக்கிரம் ஓடியா. சாப்பிட்டு விதைய அப்படியே நாக்கில் காட்டு,
இங்க பாருங்க,
எப்படி இருக்கும் உண்ணா விதை காட்டு.
இங்க பாருங்க விதை பிளாக் கலர்ல
சரி சாப்பிடு. அதில் வந்து என்னென்ன உனக்கு ருசி தெரியுது
வாயில்
உரப்பு, இனிப்பு,
உணாப்பழத்தில்? ஆ ம்
துவர்ப்பு
கார்ப்பு
அனைத்து டேஸ்ட்டும் இருக்குது அதில். ம் ஓகே, சரி போங்க, அப்படியே நடக்கட்டும்.
இருக்குதுல ரொம்ப டேஸ்ட்னா அந்த உரப்பு தான்.
ம் சரி ஓகே போங்க. எனக்கு கொண்டா
மாமா ஆத்தாயிட்ட விட்டு கொடுப்போமா? நிறையா இருக்குமா, பறிச்சுட்டு வரலாமா?
ஆத்தாடையா எட்டாதுப்பா, போ, நாளைக்கு வந்து பறிச்சுக்கலாம் போ.
ம் இல்லை நானும் பபுளு பறிக்கிறேன். வா பபுளு,
பார்த்தீங்கன்னா ஆத்தாவுக்கு பறிச்சிருமாம்மா, அம்மாவுக்கு கையில் வச்சுக்கிட்டு அண்ணன்ட்ட போய் வாங்கிட்டு வா.
வா வா.
பப்ளு, இங்கே பார்த்தீங்களா? பப்ளு ரொம்ப ஸ்ட்ராங்கான உடம்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்ளு வந்து கீழே குமிச்சுக்கிட்டான். பப்ளு மேலே ஏறி சகாசு பறிச்சிருக்கான். இதெல்லாம் பண்ணாத சகாசு. பப்ளு, உன்னால் தாங்க முடியாது அண்ணனே.
இன்னொரு படி என்ன பண்றோம்?
வேணாம் வேணாம், போதும் வாங்க.
இருங்கம்மா இருங்கம்மா, வா அங்க தள்ளி வாடா.
டேய், அதெல்லாம் பண்ணாதீங்கடா.
அவ்வளோதான், வாங்கம்மா இங்க.
என்ன என் ஷோல்டரை பிடிச்சிக்க.
விழுந்துட்டேன்னா.
பப்ளு, வெரி குட்.
உணவு பறிச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஏற்கனவே இந்த வீடியோலாம் போட்டிருப்பேன். அந்த இடத்துல நடந்து வர மாதிரி செமையாக இப்போ குட்டி குட்டி தென்னை மரமாக உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு பாருங்க. ஓ, பப்ளு ஓடிட்டான். வா சகாஸ், என்ன பண்ணுற?
கோடி.
ஆ?
கோடி.
கொடியா? ஓடு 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 ஓடு, பொழுதுட்டு.
ரெண்டு படுத்துக்கிட்டேன்.
சரி வாங்க நண்பர்களே, நம்ம போக ஆரம்பிக்கலாம்.
வாங்க கம்மா, அம்மா வாங்கம்மா. அன்னத்தை பாத்தியா அப்பத்தி கே கேனா அப்பாத்தியா அப்பத்தி கே கேக்கு அப்பாத்தி தோ அப்பத்தி தோ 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 அப்பாச்சையே. அண்ணன பாத்தியா அப்பத்தி கே கேனா அப்பாத்தியா அப்பத்தி கே கேக்கு அப்பாத்தி தோ அப்பத்தி தோ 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 அப்பாச்சையே.